இந்த மேல கவர் பண்ணி பர்தா போட்டுட்டு இருக்காங்கல்ல, அது ஏன் after marriage also they are wearing that one? What is the use of?
இந்த பர்தா போடுறத பத்தி இது தேவைதானா அப்படின்னு ஒரு கேள்வி. இது கல்யாணத்துக்கு முன்னால பின்னாலங்கிறத வேற ஒன்றும் வித்தியாசம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பெண் பர்தா அணிய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. முதலாவதாக பர்தான்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் முதல்ல புரிஞ்சுக்கிறோம். பர்தான்னா என்ன? ஒரு பெண் தனது முகத்தையும் இந்த ரெண்டு மணிக்கட்டுகளையும் தவிர மற்ற பாகங்களை மறைத்திருக்க வேண்டும். எந்த துணியாலையும் மறைச்சிக்கலாம். அது கருப்பு, சிவப்பு, வெள்ளை எல்லாம் ஒண்ணும் இல்லை. எந்த துணியை கொண்டும் அவள் மறைத்துக் கொள்ளலாம். அவள் உடுத்துகின்ற ஆடை இறுக்கமானதாக இருக்கக்கூடாது. உடலை ஒட்டி பாகங்களை தெளிவாக வெளிப்படுத்துகின்ற அளவுக்கு அது இறுக்கமான உடையாக இருக்கக்கூடாது. மூன்றாவது நிபந்தனை, அது மிக மெல்லிதாக இருந்து உள்ளே உள்ள பாகங்களை வெளிப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. டிரான்ஸ்பரண்ட், உள்ளே உள்ள பாகங்களை வெளிப்படுத்துகின்ற அளவுக்கு மெல்லியதாகவும் இருக்கக்கூடாது, இறுக்கமானதாகவும் இருக்கக்கூடாது. இந்த பாகங்களை எல்லாம் மறைத்திருக்க வேண்டும். இதுதான் அதற்குரிய விதி. இப்ப இந்த பர்தா ஏன் அணிய வேண்டும்? அதற்கு காரணத்தை குரானே சொல்லுகிறது. என்ன காரணம் சொல்லுகிறதுனா, பெண்கள் கண்ணியமானவர்களாக அறியப்படவும் தொல்லைகளுக்கு உள்ளாக்காதிருக்கப்படவும். இந்த உடை அணிகின்ற போது ஒரு பெண் கண்ணியமானவளாக மதிக்கப்படுகிறாள். ஆண்களுக்கு சீண்ட வேண்டும் என்ற எண்ணம் வர்றதில்லை. இது பொதுவாக பர்தா அணிகின்ற பெண்கள் அனுபவித்திருக்கின்ற ஒன்று. அப்படிப்பட்ட பெண்களை பார்க்கின்ற போது ஒரு மரியாதை உணர்வு ஏற்படுகிறது. இப்ப கிறிஸ்தவ மதத்திலே கன்னியாஸ்திரிகள் அந்த உடை அணிகிறாங்க, அது எவ்வளவு மரியாதை நமக்கு ஏற்படுத்துது இல்லையா? இஸ்லாம் சொல்லுது எல்லாரும் அதே மாதிரி இருங்க. அந்த பெண்களை எப்படி மரியாதையா பாக்குறீங்களோ அதே மாதிரி எல்லா பெண்களையும் அதே மரியாதையோட பாருங்க. அவர்களுக்கு மட்டும் அதை நாம் ஒதுக்கி வைத்து விட்டு மற்றவர்கள் எப்படி அறிந்து கொள்ளலாம் என்பது சரியாக இல்லையே. பெண்களுக்கு மத்தியிலே பாரபட்சமா? பெண்களுக்கு மத்தியிலே பாகுபாடு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா பெண்களும் மரியாதைக்குரியவர்கள், எல்லா பெண்களும் கண்ணியத்துக்குரியவர்கள். ஆகவே அது போன்ற உடை எல்லாரும் அணிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு கண்ணியத்தை தரும், ஆண்களிடத்திலே மரியாதையை பெற்றுத்தரும். அதுதான் அதனுடைய நோக்கம். இந்த பர்தாவின் மூலமாக பெண்ணினுடைய எந்த செயல்களும் கட்டுப்பாட்டுக்குள் ஆக்கப்படவில்லை. பள்ளிவாசலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லல, கடத்தருவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லல, கல்விக்கூடத்துக்கு போகக்கூடாது என்று சொல்லவில்லை, வேலைக்கு போகக்கூடாது என்று சொல்லவில்லை, எதுவுமே கட்டுப்படுத்தப்படவில்லை. ஆக ஒரு பெண்ணுக்கு தருகின்ற ஒரு பாதுகாப்பு கவசம். இப்ப ஈவ் டீசிங் வருது. இப்ப காவல்துறை அதிகாரிகள்லாம் என்ன சொல்றாங்க? நல்ல உடை அணிஞ்சிட்டு போங்க, கண்ணியமான உடை அணிஞ்சிட்டு போங்க, நீங்க உடுத்துக்கிற உடை தான் ஆண்களை சீண்டி விடுது, அதான் முழுமையான காரணம் இல்ல, அதுவும் ஒரு காரணம். ஆக அதைத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக இஸ்லாம் அந்த அடிப்படையில் தான் இந்த கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்கே தவிர பெண்களை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்பது அதற்கு பின்னாலே கிடையாது.
ஆக இது திருமணம் ஆனாலும் சரி, திருமணம் ஆகாவிட்டாலும் சரி, இது ஒரு பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு கவசம். இதனால் அவருடைய எந்த நடவடிக்கையும் பாதிக்கப்படவில்லை. இது மேல்நாட்டுல இஸ்லாத்துக்கு வர்றாங்க பல பெண்கள், அவங்க வந்து எல்லாருமே தவறாம இந்த உடை அணிகிறாங்க. இது ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்ச்சி. தொடர்ந்து பிரச்சாரம் செய்யப்படுகிறது, பெண்களை இஸ்லாம் அடக்கி ஒடுக்கிறது, வீட்டுக்குள் அடைத்து போடுகிறது என்று பிரச்சாரம் வேகமா நடக்குது. ஆனா மேல்நாட்டுல அதிகமா இஸ்லாத்துக்கு வர்றது பெண்கள், ஆண்களை விட. வருகின்ற எல்லா பெண்களுமே இந்த உடை அணிகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் முன்னால் இருந்த நிலைக்கும் இப்போது இருக்கிற நிலைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. முன்னர் எங்களை ஆண்கள் பார்த்த பார்வையை வேறு, இப்போது எங்களை ஆண்கள் பார்க்கின்ற பார்வையை வேறு, இது எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது என்று மேலை நாட்டை சேர்ந்த மேலை நாட்டு கலாச்சாரத்தை ஊறி திளைத்தவர்களே இந்த உடையை விரும்பி அணிந்து கொள்கிறார்கள். ஆக இது பெண்ணுடைய எந்த சுதந்திரத்தையும் கட்டுப்படுத்தவில்லை.